காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின sri ram vastushastram Sri Andal vastu co founder, Sri Andal vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வர கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்கன்னா, சின்னதாக ஒரே ஒரு அப்டேட்டு, அரிய வாய்ப்பு. இந்த ஜூன் மாதத்தில் சூப்பரான மாதத்தில் அற்புதமான நாளைக்கும் நாளான்னைக்கும், அதாவது 20ஆம் தேதி 21ஆம் தேதி டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்க ஐயாவோட கிளாஸ் இருக்குது. முதல் நாள் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹியூமன் பிஹேவியர் கிளாஸு. ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா மணி ஒர்க் ஷாப் கிளாஸு. பணத்தை வர வைக்கக்கூடிய கலையை உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறோம். பணம் மன வரக்கலை. பணமும் சரி, பணத்தை வரணும்னா மனம் சரியாக இருந்தால் தான் உங்கள்கிட்ட பணம் வரும். இப்போ பண மன வர கலை நிபுணர் வந்து சூப்பராக செய்ய போகிறாரு. யாருன்னு கேட்டிங்கன்னா சொக்கு சார் தான், டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்க ஐயா தான். கிளாஸ் செம்ம கிளாஸு, மாசான கிளாஸு. நீங்கள் நம்ம எல்லாருமே என்ன நினைக்கிறோம், ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும். நம்ம சொல்கிற வார்த்தைகள் இருக்குது, அதுதான் நிச்சயமாக உளவியல் சம்மந்தப்பட்ட விஷயம், ஹியூமன் பிஹேவியரு. அதையும் உங்களுக்கு சூப்பராக கிளாஸ் எடுக்க போகிறாங்க. அப்போ 2 நாள் கிளாஸ். சார் இது எங்கே சார் இருக்குது அப்படின்னா தென்காசியில் நடக்குது. 20, 21. நீங்கள் 21ஆம் தேதி காற்று முடிஞ்சு நைட்டு கிளம்ப முடியாது. ஏன்னா அன்றைக்கி நைட்டு ஃபுல்லுமே நடக்கும். 23ஆம் தேதி தான் காலையில் கிளம்புற மாதிரி இருக்கும். 22ஆம் தேதி திங்கக்கிழமை தான் கிளம்ப இருக்கும். சனி ஞாயிறு 2 நாள் கிளாஸு. இந்த கிளாஸு நடத்துகிற திருப்பி சொக்கு சார் கிளாஸ் நடத்துகிற என்ன சார் இப்போ அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க. தயவுசெய்து இந்த சொக்கு சாருக்கு ஒரு ரூபா பணம் தர மாட்டேன் நான். அந்த பணம் வந்துடும். ஆக்சுவலாக அந்த பணம் அப்படியே கொண்டு போய் நம்ம அன்னதானத்துக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். சென்னையில் வந்து கேன்சர் இன்ஸ்டியூட் அன்னதானம் நடக்கிற மாதிரி இன்னொரு இடத்துல ஒரு அன்னதானம் நடந்துருக்கு. அந்த அன்னதானத்துக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு பெரிய லெவலில் மக்கள் வந்து நிச்சயமாக இதை கற்றுக்கிறது தான் ஒரு சிறப்பான பயிற்சியாக நினைக்கிறேன். வீட்டுக்குள்ளே இல்லாமல் வெளியில் வந்து நிச்சயமாக வாங்க, வந்து இந்த விஷயத்தை கற்றுங்க. அதே மாதிரி ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸே கற்றுக்கலாம். நான் ஏன் உங்கள்கிட்ட இது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதில் என்னென்னா நீங்கள் பரிகாரங்கள் பின்னாடி போக மாட்டீங்க. வீடு இதுதான், இப்போ இதுதான் விஷயம், அப்போ என்ன பண்ணணும், பஞ்சபூதத்தை சரியாக அமைக்கணுமா அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. நீர் இருக்கிற இடத்துல நீர், நெருப்பு இருக்கிற இடத்துல நெருப்பு, ஆகாயம் இருக்கிற இடத்துல ஆகாயம், காற்று இருக்கிற இடத்துல காற்று, நிலம் இருக்கிற இடத்துல நிலம் இருக்க போகுது. இந்த விஷயத்தை கற்றுக்க போகிறோம். கற்றுக்கிட்டு நீங்கள் டிராயிங் போட கற்றுக்கிட்டீங்கன்னா இது ஒரு புதிய பண வரவு, உங்களுக்கு ஒரு தொழில் முயற்சி. எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 2 வீடு கிடைக்குது டிராயிங் மாதம் ஒரு 2 வீடு புது வீடு போகிறீங்க அப்படின்னா ஒரு டிராயிங்க்கு 10,000 வாங்கிக்கலாம், 2 டிராயிங் 20,000 வச்சு யார் சும்மா இருக்கல தருவா. அப்போ நீங்கள் கிளாஸில் வந்து நீங்கள் முதல்ல கற்றுக்கணும். கிளாஸில் கற்றுக்காமல் வீட்டில் பெண்கள்லாம் உட்காந்து சமைச்சிட்டு இருக்கலாம், ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு டிராயிங் போட்டுடலாம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிராயிங் அனுப்ப கேட் டிராயிங்கில் போட்டு அனுப்ப வேண்டியதான், பிடிஎஃபாக போட்டு அனுப்ப வேண்டியதான். அப்போ இதுதான் உண்மை. அப்போ கற்றுக்கக்கூடிய விஷயந்தான், தினமும் கற்றுக்கிட்டே இருக்கலாம். புது புது விஷயங்களை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்குது வாஸ்து நமக்கு. இப்போ நீங்களும் பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னா நிச்சயம் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் வந்து கற்றுக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், நம்ம வந்து நான் ஒரு பெரிய இன்ஜினியராக இருக்கிறேன், நீ 100% வரலாம். ஒரு பெரிய பில்டிங் கட்டுறவங்களா இருந்தால் 100% வரலாம். ஏன்னா 4 பக்கமும் இன்றைக்கி ஓப்பன் வச்சு கட்டுறது தான் சிறப்பான விஷயம்.
அப்போ இன்றைக்கி நிறைய பில்டிங்கை வந்து அப்பார்ட்மெண்ட் பில்டிங்லாம் கிடக்கு, தேங்கி கிடக்கு, விற்காமல் கிடக்குன்னு ஏகப்பட்டது. இது 2031 வரைக்கும் போது நீதிக்க போகுது உண்மையாலுமே. அப்போ ஏன் அந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுக்கிட்டு பணத்தை போட்டு கட்டுறோம்? நம்ம கட்டையில் நல்லா மக்கள் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் நீங்கள் கிளாஸில் வந்து கற்றுக்கிட்டீங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. நிச்சயமாக ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் கற்றுக்குங்க. அதே மாதிரி நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயத்தில் சொக்கு சார் கிளாஸு 2 நாள் இருக்குது. செம்ம கிளாஸு, மாசான கிளாஸு. நாளைக்கு கிளாஸ் இருக்குது, நாளான்னைக்கு கிளாஸ் இருக்குது. 2 நாள் கிளாஸும் வந்து அட்டன் பண்ணுங்க. இல்லை ஒரு நாள் வர மணி ஒரு சாப்பிட்ற நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டுமாவது வந்து கற்றுங்க. ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு நல்ல பதிவு. இதுக்கு கிளாஸுக்கு வரணும்னா 73 39 124 224, 7339124224, 73 39 124 224. சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க, வேல்வாஸ்துசாஸ்திரத்தை ஏதாவது சொல்லுங்கள் சார் அப்படின்னா, என்னுடைய ஒரு ஃபாலோயர் ஆக்சுவலாக வச்சுக்கலாம். அவங்க வந்து நல்ல கூட்டு குடும்பம், கிராமத்தில் இருக்காங்க. அவங்க எல்லாமே அவங்க தாத்தாவை வச்சு தான் எல்லாம் செய்வாங்க. அவங்க தாத்தா ஒரு 84 வயசு இருக்கும். தாத்தா இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, அந்த வீட்டில் பையன் இருக்காங்க, பொண்ணுங்கள்லாம் அக்கா தங்கச்சி எல்லாமே ஒரு சந்தோஷமாக குடும்பமாக இருக்கும். நான் சொல்கிற விஷயம் உண்மையான விஷயம். நீங்கள் கேலி கிண்டல் பண்ணிங்கன்னா நான் ஒன்றும் பொறுப்பு இல்லை. நான் சொல்கிற விஷயம் உண்மை. நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போனால் நீங்கள் பாட்டு தொடச்சிட்டு போயிட வேண்டியதுதான், அவ்வளோதான். நான் என்ன சொல்ல போகிறேன், உங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்கிறேன். நம்ம கேட்க மாட்டோம் யாருமே, நம்ம யாருமே கேட்கறது இல்லை. யாராவது கேட்பீங்க, கேட்டால் போச்சு. இப்போ நம்ம சாப்பிடுவோம், ஏன்னா சாப்பிடல அவன் இதுக்குள்ளே வருவான். சரி, இந்த விஷயத்தை சொல்லிடுவோம். அவர் உடம்பு சரியில்லாமல் போகிறாரு, ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறாங்க. அந்த பெரியவரை கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில் வச்சு பார்க்குறாங்க. 2 நாள் தான் டைம், நீங்கள் செலவு பண்ணாதீங்க, நீங்கள் வீட்டுக்கு ஆஸ்பத்திரி டாக்டர் தூக்கிட்டு போயிருங்க, 84 வயசு ஆயிடுச்சு, அவர் என்ன இருக்க போகிறார், நீங்கள் கிளம்புங்கன்ட்டாங்க. உடனே அவரை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. 84 வயசாகிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோடனே அந்த அவங்க மனைவி இருக்காங்க, அவங்க பொண்ணுலாம் இருக்குது, அக்கா இருக்குது, தங்கச்சி இருக்குது, அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான், எல்லாமே இருக்கால, எல்லாம் பேசிக்கிறாங்க. அக்கா மட்டும் ஒரே ஒரு விஷயம் பண்ணுது. டாக்டர் கடைசியாக சொல்லிட்டார், 2 நாள் டைம் சொல்லிட்டார். இதை 2 நாள் மட்டும் நம்ம கொடுத்து பார்ப்போம், நம்ம அப்பா நம்ம அதை முழிச்சுக்கிட்டாங்கன்னா, நம்ம தாத்தா முழிச்சுக்கிட்டா நமக்கு நல்லது தானே அப்படின்னு சொல்லல வீட்டில் ஒரே சந்தோஷம். சரி பார்ப்போம், ஒரு 2 நாள் கொடுப்போம்னு சொல்லி 2 நாள் கொடுக்குறாங்க. நம்ம அந்த 2 நாள் எதுவுமே போகாத ஆகாரத்தில் உட்கார வச்சு எப்படியோ ஊற்றி கீற்றி அவர் வாயில் ஊற்றி விட்டு 2 நாளாக அது மட்டும்தான், வேறு எந்த சாப்பாடும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நடுவில் வேணால் கொஞ்சோண்டு பழச்சாறுகள் ஏதாவது கொடுத்து தான் அது கரைச்சது தான் என்னன்னுங்கிற விஷயம். அது என்ன கொடுத்தாங்கிறத நான் கடைசியாக சொல்ல போகிறேன். அந்த 2 நாள் வந்து கஷ்டப்பட்டு அந்த தாத்தாவை கொடுத்துட்றாங்க. 2 நாள் நல்லபடியாக முடிஞ்சிருது. ஆனால் டாக்டர் சொன்னது நினப்பு வந்துடுது எல்லாத்துக்கும். ஐயோ இன்னைக்கு வந்து தாத்தா செத்து போயிடுவார் அப்படிங்கிற எண்ணத்தில் என்ன பண்ணுறாங்க எல்லாருமே, இன்னைக்கு காத்தா தூங்கி எழுந்துச்சு முடிஞ்சா தாத்தா செத்து போயிடுவாரு, என்ன பண்ணுறதுடா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே பயம். ஏன்னா கூட்டு குடும்பம், அது ஒரு பெரிய கிளை. ஆலமரத்தோட விழுது எப்படின்னா, ஆலமரம் எப்படி இருக்குன்னா, அந்த விழுதுகள் தான் பெரிய தூணாக நிற்கும், மரமும் இருக்கும். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எல்லா விதத்துலேயும் சந்தோஷப்படுவாங்க. ஒரு குடும்பம் கூட்டு குடும்பமாக இருக்கிற விஷயத்தில் எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, சரி தாத்தா செத்து போயிட போகிறாரா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அக்கா பொண்ணு அக்காலாம் எல்லாம் எழுந்துச்சு என்ன பண்ணுறாங்க, காத்தாண்டி எழுந்துச்சு போய் பார்க்குறாங்க. அவர் பாட்டு படுத்திருக்காரு. எல்லாரும் வர்றாங்க. எல்லாரும் இன்றைக்கி தான் தாத்தா செத்து போயிடுவார், தாத்தா செத்து போயிடுவார் அப்படின்னு நினச்சி எல்லாரும் நிற்கிறாங்க, கூடி நிற்கிறாங்க. கூடி நிற்கல அவர் <coughs> ரெண்டு இருமலை இரும்பி என்ன பண்ணுறாரு, இருமலை என்னடா இருமல் சத்தம் கேட்குது அப்படின்னு பார்த்தா ஆக்சுவலாக எழுந்திருக்கிற மாதிரியே கண்ணை விழித்து பார்க்குறாரு. என்னப்பா என்னை சுற்றி இவ்வளோ கும்பலாக இருக்குது, ஏன்பா என்னப்பாச்சு, ஏன் அவன் வேலை போய் பார்க்கலையா அப்படின்னு எழுந்துச்சு அழகாக எழுந்துச்சு கண்ணை திறந்து பேசுகிறாரு. எழுந்துச்சு இவர் தானாக எழுந்துச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டார். சார் அது என்ன மருந்து சார் கொடுத்தது, அந்த மருந்து ஏதாவது ஃபாரின்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்களா சார் அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன். நம்ம எல்லாமே நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த விஷயந்தான். நம்ம எல்லா விஷயத்தையும் மறந்துட்டோம். உடனே ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போகிறது, ஒரு இரும சளினா வரும், உடம்புல இருக்கிற கெட்ட விஷயம் வரும், காய்ச்சல் தலைவலி எதாக இருந்தாலும் உடனே மாத்திரை போட்டு நிறுத்தினா அந்த வியாதி எது வழியாக வெளியே வரும், கழிவை. அப்போ இதுதான் உண்மை. உங்கள் உடம்புல கழிவு இருக்குது, அந்த கழிவை சரியாக போனாதான் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. கழிவு சரியாக போகலைன்னா ஆரோக்கியமாக இருக்காது. சார் அந்த தாத்தாவுக்கு கொடுத்தது என்ன மருந்து சார், அந்த மருந்தை சொல்லுங்கள் சார். உண்மையிலே சொல்கிறேன், நம்ம எல்லாத்தையும் அதை சாப்பிட மாட்டோம். அதுதான் அழகாக நம்ம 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 ஊரில் கிடைக்கக்கூடிய இலைகள் தலைகளும் செம்ம விஷயம். ஆனால் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், நாட்டு மருந்தெல்லாம் நம்ம இயற்கையாக சாப்பிடக்கூடிய உணவை விட்டுட்டு இங்கிலீஷ் மருந்தை சாப்பிட்டுட்டு அலையிறோம். இதுதான் உண்மை. கேவலமான கேவலம், கேவலத்தின் உச்சம். சார் அது என்னன்னு சொல்லாமல் சொல்கிறீங்களே சார் அப்படின்னு கேட்குறேன். உண்மையாக சொல்கிறேன், கொத்தமல்லியை அரைச்சி தரணும். தலை நம்ம கொத்தமல்லி தலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொத்தமல்லி தலையை அரைச்சி தாத்தாவுக்கு வந்து வாயில் ஊற்றுனாங்க. நாட்டு சர்க்கரையை கலந்து அடுப்பில் வச்சு சுட வைக்கக்கூடாது. வெறும் கொத்தமல்லி தலையை அரைச்சி நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் போட்டு, ஏன்னா குடிக்க முடியாது, நாட்டு சர்க்கரையை போட்டு, இல்லைன்னா மோர் ஊற்றிக்கலாம், மோரில் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா எலுமிச்சம்பழம் சாறு கொஞ்சம் புழிஞ்சிக்கிட்டு அதை வாயில் ஊற்றிருக்காங்க. அவ்வளோதான் விஷயம். அடுத்த நாள் பாட்டு அவர் பாட்டு கிளியராக ஆகிட்டார். இதுதான் உண்மை. நம்ம சாப்பிடையில மோர் சாப்பிடையில நம்ம கொத்தமல்லி இருக்கும், கொத்தமல்லியெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு மோரை குடிப்போம். இல்லை கருவேப்பிலை அதில் இருக்கும், எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டு சாப்பிடுவோம். அந்த கருவேப்பிலையை மென்று திங்கிறதும் இந்த கொத்தமல்லியை மென்று திங்கிறதும் நம்ம இயற்கை. அதை சாப்பிட்டா நம்ம நோய் வந்து நம்மளை விட்டு அடித்து தம்சனம், கேன்சர்லேருந்து எல்லாத்தையும் காலி பண்ணிடும். நம்ம ரசம் வச்சா ரசத்தை குடிக்கிறியா, ஏன் இந்த விஷயம்? அப்போ நம்ம முன்னோர்கள் செஞ்ச விஷயத்தை நம்ம மறந்ததுனால தான் இன்றைக்கி நம்ம பல விஷயங்கள் தொலைச்சிட்டு நிற்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், கொத்தமல்லி தலையை நல்லா வீட்டில் கொத்தமல்லியை வந்து நல்லா புளி போட்டு குடியும் கொத்தமல்லி துவையல் சாப்பிட்லாம்.
கருவேப்பிலையை அரைச்சி அரைச்சி போட்டு சாப்பிடலாம். கருவேப்பிலையை பொறுக்கி போடுறாங்களா, தேங்காய் சட்னி அரைக்கிறீங்களா, கருவேப்பிலையை அரைச்சிருங்க மிக்சிலேயே போட்டு, கொத்தமல்லியும் மிக்சிலேயே போட்டு அரைச்சிருங்க, அடித்து அதிலே போட்டுருங்க. இப்போ பொங்கல் வைக்கிறீங்களா, மிளகு எடுத்து தனியாக தூக்கி போட்டுருவான். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பொங்கலை நுணுக்கி மிளகு தூளாக்கி பொங்கலில் போட்டுருங்க. அது அழகாக கலராக மாறி ஒரு ப்ரௌன்ஷிப்பாக வந்து செம்மையாக இருக்கும் பொங்கல். அப்போ சின்ன சின்ன விஷயத்தை நம்மளே தூக்கி போடாமல் அந்த விஷயத்தை அதில் ஆட் பண்ணி சாப்பிட்ணும். அப்போ ஆட் பண்ணி சாப்பிட்டா நம்ம உடம்புல உள்ள நிச்சயமான தவறான கழிவுகள் அனைத்தும் வெளியே போயிடும். இது நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச விஷயம். நம்ம யாருமே இதை செயல்படுத்துறது இல்லை. அப்போ அந்த தாத்தாவுக்கு கொடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி ஜூஸு. வெறும் கொத்தமல்லியை அரைச்சி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். நீ அடுப்பில் வச்சு சுட வைக்கக்கூடாது. அந்த நீங்கள் மோர் இருக்கா, டெய்லி மோர் சாப்பிட்றீங்க, மோர் சாப்பிடுங்க. அந்த மோரில் கொத்தமல்லி தலையை நல்லா போட்டு கருவேப்பிலையை போட்டு நல்லா மென்று தின்றுங்க. இல்லையா அடிச்சிருங்க, மிக்சியில் போட்டு அடித்து நீங்கள் அந்த மோரில் கறந்தே விட்டு குடிங்க. இஞ்சி இஞ்சிலாம் போட்டு சூப்பராக எலுமிச்சம்பழம்லாம் போட்டு குடிங்க, சூப்பராக இருக்கும். நம்ம உடம்புக்கு தேவையான உணவு நம்ம சாப்பிட்ற பொருளே இருக்குது. இறைவன் கொடுத்த வரத்தில் நம்ம உடம்பு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். நம்ம உடம்பு தான் ஒரு பெரிய கோவில். நம்ம உடம்பு கோவிலை விட்டுட்டு நம்ம வந்து நம்ம வந்து ஐரோப்பியா கலாச்சாரங்களை பயன்படுத்திட்டு மேலை நாட்டு விஷயங்களை பயன்படுத்திக்கிட்டு நம்ம பீஸா சாப்பிட்றது, பர்கர் சாப்பிட்றது, அப்புறம் வந்து சிக்கன் சாப்பிட்றது, அப்புறம் வந்து இந்த தந்தூரி சிக்கன் சாப்பிட்றது, எவ்வளோ விஷயங்கள். அப்போ நம்ம உள்ள கலாச்சாரத்தை நம்ம மறந்ததுனால தான் நம்ம இப்படிலாம் ஆகிட்டு இருக்கோம். அப்போ நம்ம கலாச்சாரத்தை மறக்காமல் நம்ம உணவு பழக்க முறைகளை நல்லா சாம்பார் சாப்பிடுங்க, காய் வச்சுங்க, கூட்டு வச்சுங்க, டெய்லியும் கீரை வச்சு சாப்பிடுங்க, கேரட் சாப்பிடுங்க, முட்டைக்கோஸ் சாப்பிடுங்க, எல்லா காயும் சாப்பிடுங்க. அதை விட என்ன தெரியுங்களா, இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் கோவக்காய் சாப்பிடுங்க. அப்போ கோவக்காயை வந்து வெட்டி போட்டு ஏதோ போட்டு சாப்பிடுங்க, போட்டு பரட்டி போட்டு சாப்பிடுங்க. கோவக்காய் செம்ம விஷயம் இருக்குது. அப்போ நம்ம நாட்டு அந்த முருங்கைக்கீரை அட்டகாசமான உணவு. முருங்கைக்காய், நம்ம முருங்கைக்காய்னு சொன்னால் உடனே முருங்கைக்காய் சாப்பிட்டா ஐயோ முந்தாணி முடிச்சு நினச்சிக்கிறது. அந்த எண்ணத்துக்கு போகாதீங்க. முருங்கைக்காயில் வந்து பெரிய விஷயம் இருக்குது. நிச்சயமாக முருங்கைக்காய் சாப்பிடுங்க. நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நம்ம உடம்புக்கு தேவையான, நம்ம வந்து வெப்பமண்டலத்தில் இருக்கோம், நமக்கு தேவையான விஷயத்த நம்ம எடுத்துக்கிட்டால் தான் நம்ம நல்லா இருக்கும். அப்போ கொத்தமல்லி நல்லா சாப்பிடுங்க, கருவேப்பிலை நல்லா சாப்பிடுங்க, டெய்லி வாழை இலை போட்டு கீழே உட்காந்து சாப்பிடுங்க. வாழை இலை போட்டு தரையில் உட்காந்து சாப்பிட்றதே இல்லை. நம்ம ஆளுங்க மறந்துட்டாங்க, எல்லாம் டைனிங் டேபிள் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இந்தியன் செட்டை மறந்துட்டு வெஸ்டர்ன் செட்டுக்குள்ளே போனாங்களோ அது மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ தரையில் உட்காந்து சமணங்கால் போட்டு நல்லா தண்ணியை தெளித்து இலையை நல்லா தட்டி நல்லா அப்படியே சக்கு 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 சக்குன்னு இலையை தட்டி சோத்தை போட்டு நல்லா சாம்பார் காயெல்லாம் போட்டு நல்லா சாப்பிடுங்க. சாதத்தை குறைச்சிக்குங்க, காய்கறிகளை நிறைய சாப்பிடுங்க. நான் சொல்லக்கூடிய வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறேன். குழந்தைகளுக்கு கடலை மிட்டாய், எள்ளு மிட்டாய், அப்புறம் பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை, இது மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. அப்போ பிள்ளைங்களுக்கு இதுதான் என்னன்னு தெரியும். இந்த கலாச்சாரம்லாம் மாறி போயிடுச்சு. இந்த அடை போடுறது அதெல்லாம் போடுறதே இல்லை. அவியல் வீட்டில் செய்யறதே இல்லை, உண்மையாக சொல்கிறேன். அப்புறம் ஆப்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் போட்ட ஆப்பம் இருக்குது, புட்டு இருக்குது. இது டெய்லி ஏதோ ஒன்று செஞ்சு கொடுங்க. கடலை வச்சு கொடுங்க, சுண்டல் வச்சு கொடுங்க. அதுதான் குழந்தைகளை அடுத்த கட்ட நகரோடு நம்மளுடைய இப்போ நம்ம உணவு பழக்கங்கள் போகுமே தெரிய, இது இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் தொலைஞ்சு போயிடுங்கிற விஷயத்த சொல்கிறேன். நிச்சயமாக நம்புனா நம்புங்க, சாப்பிட்டா உங்களுக்கு நல்லது. கடலை மிட்டாய் சாப்பிட்டா நல்லது. கடலை மிட்டாய் கடலை சாப்பிட்டா சாப்பிட்றதுல இல்லை, கடலை சாப்பிட்டு வெல்லம் சாப்பிட்லாம். நல்ல விஷயத்த நம்ம நிறைய பேர் விட்டதுனால தான் நிறைய தப்பு நடக்குது. நான் இன்னைக்கு உண்மையாக சொல்கிறேன். நான் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ் போயிருக்கேங்க. எங்கேயுமே அங்கே நான்வெஜ் கடையே இல்லைங்க. அந்த சிக்கன் 65 போடுற கடையே இல்லை, பிராய்லர் கடையே இல்லை. நான் பார்த்து வியந்து போன விஷயத்தில் மத்திய பிரதேஷ்லையும் மகாராஷ்டிராலையும் நான் இப்போ இந்த ஜோதிலிங்கம் போய் பார்க்க போனப்போ எங்கேயுமே கடை இல்லை. நம்ம ஊரில் பக்கத்துக்கு பக்கத்துக்கு தள்ளுவண்டி போட்டு சிக்கன் 65 போட்டு விற்கிறான். நிச்சயமாக பிராய்லர் கோழியை சாப்பிட்டுட்டு நம்ம நாசமாக போகிறோம். உண்மையாக சொல்கிறேன், நமக்கு நானே நம்மளே எல்லா வேட்டையும் வச்சுக்கிறோம். அப்புறம் அங்கே எப்படி டாய்லெட் வரும் நமக்கு? அப்புறம் விளக்கெண்ணெயை குடிக்க வேண்டியதுதான். விளக்கெண்ணெயை சாப்பிட்டா இஷ்டம். நீங்கள் சமைக்கலை கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் ஊற்றி சமைங்க. நம்ம வீட்டில் முதல்லலாம் பருப்பு வேக வைக்கல விளக்கெண்ணெய் ஊற்றுவாங்க. இப்போ எல்லாருமே நீங்கள் மறந்து எங்கே நம்ம சமைக்கிறோம், நம்ம எங்கே சமைக்கிறோன்னு கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிட்றோம். நாக்குக்கு ருசியாக அஜினாமன்ட்டு போடுறோம், அதை வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். வீட்டில் சமைக்க கற்றுக்குங்க. அப்போ தெற்கு சைடில் நீங்கள் ஓப்பன் வைக்கணும். தெற்கு சைடில் ஜன்னல்கள் இருக்கும் பொழுது தான் பெண்கள் வந்து சமைக்கணுங்கிற மனநிலையே உருவாகும் ஒரு வீட்டில். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம முன்னோர்கள் செஞ்ச விஷயத்தை மறக்காமல் வாழ்க்கையில் நம்ம குழந்தைகளுக்கு நல்ல விஷயத்தை பண்ணுங்கள், வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.